ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான 50,000 புதிய விவசாய மின் இணைப்புகளை உடனடியாக வழங்குவதற்கான அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக 24 மணி நேரமுமே மும்முனை மின்சாரத்தினை வழங்கிட்டு வராங்க. இந்த மின்சாரமானது கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்தே வருடந்தோறும் 50,000 புதிய கனெக்ஷன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த 2025ற்கான கனெக்ஷன் வழங்குவதற்கான பட்ஜெட்டை வந்து விவசாய பட்ஜெட் தாக்குதலின் போதே கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து கொள்முதல் டிலே காரணமாக வழங்குவதில், விவசாய மின் இணைப்பு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. உடனடியாக இந்த கனெக்ஷன்களை விரைந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டிற்கான 50,000 மின்சாரங்கள் வந்து சீனியாரிட்டி அடிப்படையிலே உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.